நண்பர்களே வணக்கம். நம்மளுடைய மனநிலையை எப்படி மாற்றிக்கொள்ளலாம்? நாம் நமது மனதில் கேட்கக்கூடிய கேள்விகளால் நமது மனநிலையை அடுத்த கட்டத்திற்கு அழகாக மாற்ற முடியும். அது குறித்த ஒரு பயிற்சி தான் இந்த வீடியோ. நான் இப்போ உங்களுக்கு சில கேள்விகளை கேட்குறேன். அதை நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை நீங்கள் எழுதுங்க, இங்கே சொல்ல வேண்டாம். ரெண்டு விதமான செட் ஆஃப் questions உங்களுக்கு வரும். அதை நீங்கள் கவனிங்க. அதற்கப்புறம் நம்ம தொடர்ந்து பேசலாம். நண்பர்களே, நீங்கள் எல்லாருமே பேப்பர் பேனா எடுத்து வச்சிருப்பீங்க நம்புறேன். இப்போ நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். ஒரு 7 கேள்விகள் நான் இப்போ கேட்க போகிறேன். நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். உங்களுக்குள்ள பிரச்சனைகளில் எதெல்லாம் முக்கியமான ஒரு பிரச்சனை, அதை ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்களா? எழுதிட்டீங்களா? இரண்டாவது, இந்த பிரச்சனை எத்தனை நாட்களாக உள்ளது? இந்த பிரச்சனை எத்தனை நாட்களாக உள்ளது? மூன்றாவது, ஏன் இந்த பிரச்சனை? ஏன் இந்த பிரச்சனை? நான்காவது, இந்த பிரச்சனைக்கு யார் அல்லது எது பொறுப்பு? ஐந்தாவது, இந்த பிரச்சனை என் வாழ்க்கையை எந்த விதத்தில் பாதித்துக் கொண்டிருக்கிறது? இந்த பிரச்சனை என் வாழ்க்கையை எந்த விதத்தில் பாதித்துக் கொண்டிருக்கிறது? ஆறாவது, இந்த பிரச்சனை காரணமாக மிக மோசமான பின்விளைவுகள் என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு? உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையினால எந்த விதமான மோசமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு வாழ்க்கையில. ஏழாவது, இந்த பிரச்சனையை அல்லது இந்த சிக்கலை கடைசியாக சந்தித்தது எப்போது? எழுதிட்டீங்க நம்புறேன். இப்ப அந்த பேப்பரை தூக்கி ஓரமா வச்சிருங்க. வேறொரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை நீங்க இப்ப எழுதுங்க. அந்த பேப்பரை ஏற்கனவே எழுதின பேப்பரை ஓரமா மடிச்சு தூக்கி வச்சிருங்க. இப்ப வேறொரு பேப்பர்ல எழுதுங்க. உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன வேண்டும்? அதாவது உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன இப்பொழுது தேவைப்படுகிறது? எப்போது அது வேண்டும்? எப்போது அது வேண்டும்? மூன்றாவது, அது வேணும்னா அது உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா, அதை நீங்க விரும்புறதை நீங்க அடையும் போது உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? நீங்கள் விரும்புவதை நீங்கள் அடையும் பொழுது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? உங்களுக்கு உதவக்கூடிய ரிசோர்சஸ் என்னென்னலாம் உங்ககிட்ட இருக்கு? உங்களுக்கு உதவக்கூடிய ரிசோர்சஸ் எது எதெல்லாம் உங்ககிட்ட இருக்கு? அடுத்தது, உங்களுக்கு உதவக்கூடிய ரிசோர்சஸ் எது எதெல்லாம் உங்களை சுற்றி உள்ளது? உங்களுக்கு உதவக்கூடிய ரிசோர்சஸ் எது எதெல்லாம் உங்களை சுற்றி வெளியில உள்ளது? உங்களை சுற்றியோ உங்களுக்குள்ள உள்ள அந்த நல்ல விஷயங்களை நீங்க எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியும்? உங்களுக்குள்ளேயோ உங்களை சுற்றியோ இருக்கக்கூடிய அந்த உங்களுக்கு உதவக்கூடிய விஷயங்களை நீங்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியும்? உங்களுக்கு உதவக்கூடிய அந்த விஷயங்களை நீங்கள் எடுத்து உங்களுக்கு உதவக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை பூரா எடுத்து நீங்க செயல்படுவ இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க? உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களை சுற்றி உங்களுக்குள்ளேயும் இருக்கு. அதை நோக்கி நீங்க இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன செய்ய போறீங்க? நண்பர்களே, எல்லாருமே ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் questions கேட்டோம் இல்லையா, அதில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க? இரண்டாவது செட் ஆஃப் questions கேட்டோம் இல்லையா, அதில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க? நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் questions பிரச்சனை சார்ந்த questions, problem based questions. நாம் நம்ம மனசுக்குள்ள அப்படி தான் இருக்கிறோம். இரண்டாவது செட் ஆஃப் questions தீர்வுகள், சொல்யூஷன்ஸ், தீர்வுகளை நோக்கி நான் கேட்க வேண்டிய கேள்விகள். நாம் முதல் செட் ஆஃப் கொஸ்டின்ஸ்குள்ளேயே மனசை கொண்டு போகணுமா, அல்லது ரெண்டாவது செட் ஆஃப் questions தீர்வுகள், சொல்யூஷன்ஸை நோக்கி நம்மளுடைய மனமும் நம்மளுடைய செயல்களையும் கொண்டு போகணுமா? யோசிக்கலாம். உங்களுடைய ஃபீலிங்ஸ் அண்டு தாட்ஸ் இங்கே நீங்கள் ஷேர் பண்ணலாம். Thank you. மனங்கள் மலரட்டும். நான் உங்கள் நண்பன் alpha chinnaraja. வாழ்க, வளர்க, வெல்க.